என் தங்கமே உன் அப்பன் கருப்பன் மீண்டும் ஒரு எச்சரிக்கை செய்தியோடு இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன் நான் பலமுறை சொல்லியும் கேட்கவில்லை ஒரு இழப்பு உன் கண்முன்னால் நடந்தது அதன் பிறகும் புத்தி வரவில்லை அப்படியானால் கருப்பன் என்ன சொல்லி என்ன பலன் இருக்கின்றது இனிமேலும் நீ காலம் தாமதித்தாயானால் இனியும் இந்த கருப்பன் என்னுடைய வார்த்தைகளை நீ மதிக்காமல் சென்றாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரியாமல் போய்விடும் உன்னை தேடி தேடி வந்து நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும் கருப்பன் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கானது உன்னுடைய ஆசைகளை உன் வசமாக்கி கொடுப்பதற்கானது எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் எவ்வளவோ சோதனைகள் நடந்திருந்தாலும் இதையெல்லாம் கடந்து உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாம் இந்த கருப்பன் உனக்கு சரியாகவே நடத்தி கொண்டிருக்கின்றேன் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும் நான் சொல்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன்னுடைய புத்திக்கு ஏற வேண்டுமல்லவா நான் இப்படித்தான் இருப்பேன் என்னை நம்புகின்றவர்களை ஏமாற்றத்தான் செய்வேன் அவர்கள் என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கையை நான் கெடுக்கத்தான் செய்வேன் அதுபோல நாம் எந்த ஒரு தவறையுமே மற்றவர்கள் செய்து அதனால் அவர்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் என்னவென்று தெரிந்த பிறகும் கூட அதே தவறை நானும் செய்வேன் என்ற மனநிலையோடு இருக்கும் பட்சத்தில் கருப்பன் இதற்கு மேல் என்ன செய்ய முடியும் உனக்கு நல்ல வழி காட்டத்தான் முடியும் உன் வழியில் நான் நடந்தால் என்ன நடக்கும் நீதானே அதை செய்ய வேண்டும் என் குழந்தையே ஒரு இனிப்பு பண்டம் இருக்கிறது என்றால் அதை சாப்பிடு என்றுதான் சொல்ல முடியும் அது நல்லது என்றுதான் சொல்ல முடியும் அதை உனக்கு ஊட்டுவது இந்த கருப்பனின் வேலை அல்ல கிடைத்ததை தனக்கு வேண்டி பயன்படுத்திக் கொள்வது உன்னுடைய வேலை எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்கள் உன்னை தொடர்கின்ற பொழுதும் உன்னை சுற்றி ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுதும் அந்த இடத்தில் நீ சற்று கவனமாக இருந்திருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடந்திருக்கும் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைத்திருக்கும் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது நம்மை சுற்றி இந்த மனிதர்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள் என்பது எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் பலரது எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை வேடிக்கை பார்ப்பதும் மற்றவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதனை ஒட்டு கேட்பதும் மட்டுமே இவர்களின் முழுநேர வேலையாக இருக்கின்றது நீயும் அதற்கு தகுந்தார் போல சண்டையிடுவதும் வீட்டில் பிரச்சனைகளுமாக இருப்பதுமாக இருந்து கொண்டிருந்தால் அவர்களின் எண்ணங்களுக்கு நீ தீனி போடுவதற்கு சமந்தானே அவர்கள் யோசித்தது போலத்தானே நீயும் நடந்து கொள்கிறாய் இப்படி நம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாமே பொழுதுபோக்காக மாறிவிடக் கூடாது நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நாம் நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் யாருக்கு தெரியுமா உன் மனசாட்சிக்கு உன் மனசாட்சி ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்றுக்கொள்கிறது என்றால் சரி நீ செய்வது சரிதான் அல்லது நீ செய்வது தவறு என்று உன் மனசாட்சி உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது நீ புரிந்து கொள்வாய் மீண்டும் இது போன்ற ஒரு தவறுகளை நாம் செய்யலாமா வேண்டாமா என்று ஒருவரை நாம் ஏமாற்றுகிறோம் என்றால் நம் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கின்ற ஒருவரை நாம் ஏமாற்றுகிறோம் என்றால் நிச்சயமாக அந்த ஏமாற்றம் நாளை உன்னுடைய வாழ்க்கையை நடுத்தெருவில் கொண்டு நிறுத்தும் என்பதனை மறக்கக்கூடாது நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக வேதனைப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது இன்று நாம் செய்வது எல்லாமும் நமக்கு சரியானதாக தோன்றலாம் இன்று நாம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சரி என்று தோன்றுகின்ற ஒரு மனநிலை இருக்கலாம் ஆனால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்கு நீ என்ன செய்தாய் என்பதை பொறுத்துதான் உனக்கு நடக்கும் நம்மை நம்பியவர்களுக்கு நாம் என்ன செய்தோம் என்பதை பொறுத்துதான் அது உன் வாழ்க்கையை மாற்றும் சரி இதுவெல்லாம் நீ தெளிவாக ஏற்கனவே தெரிந்து கொண்ட விஷயங்கள் தான் கருப்பன் இதை பற்றி பேச வரவில்லை என் குழந்தையிடம் இந்த கருப்பன் சொல்ல வந்த விஷயமே வேறு என் பிள்ளையே நீ என்ன யோசிக்கிறாய் எதை பற்றி சிந்திக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நோக்கி நகர்கிறது என்பதனை எல்லாம் ஒவ்வொரு முறையும் நாம் யோசித்து பார்க்கும் பொழுது உனக்குள்ளேயே ஏதாவது கேள்விகள் எழும்புகிறதா என் பிள்ளையே ஒரு தவறு நடக்கும் பொழுது அந்த தவறு நம் பக்கமும் இருக்கிறது என்றால் நம்மை நாம் திருத்திக் கொள்வது தானே முறையாகும் நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை என்னவென்று நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நம்மை மாற்றிக்கொள்வது தானே சரியாகும் அதையெல்லாம் விடுத்து நாம் எப்பொழுதுமே மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டும் நாம் தப்பித்து கொள்ள மற்றவர்கள் தலையில் பழியை போட்டு கொண்டும் இருப்பது நியாயமாகுமா என் குழந்தையே ஒரு தவறு நடக்கிறது அதனால் ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு செல்கிறது ஆனால் அந்த இடத்தில் நிற்கின்ற நானும் அதே தவறைத்தான் செய்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் இது எந்த வகையில் நியாயமாகும் இது எந்த வகையில் உண்மையாகும் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்பிக்கையை கொடுத்து விடாதா உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மாற்றங்களை கொண்டு வந்து விடாதா என்று சொல்லித்தான் இந்த கருப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொண்டிருக்கின்றேன் உன் அப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் சொல்லிக் அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்குவதும் ஒன்றுமில்லாமல் ஆக்குவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது நீ எதனை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உன் கைகளில் மாறும் அதுபோல நீயும் உனக்கு விரும்பியதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ ஏற்றுக்கொள்வதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இங்கு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே சொல்ல நினைக்கின்ற விஷயம் கருப்பன் உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற விஷயம் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயம் நீ போகின்ற பாதை தவறான பாதை என்று உனக்கு தெரிந்தும் அதைத்தான் செய்வேன் என்று நீ செய்யும் பட்சத்தில் தலைகீழாக நின்றாலும் யாரும் உன்னை மாற்றிவிட முடியாது இந்த கருப்பனும் அதை செய்துவிட நான் விரும்பவில்லை அப்பனுக்கு வேறு வேலை இல்லையா எப்பொழுதுமே உன்னை திருத்திக் கொண்டிருப்பதுதான் என் வேலையா எல்லோருக்குமே வாய்ப்புகள் ஒரு முறைதான் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தன் வாழ்க்கையை விட்டார்கள் என்றால் அது போதும் நீ சொல்வது பொய் என்று உன் மனசாட்சிக்கு தெரிந்தால் போதும் நிச்சயமாக அந்த மனசாட்சியை ஒரு நாள் உன்னிடம் கேள்விகள் கேட்டு உன்னை கொல்லும் என்பதனை நீ மறந்து விடாது எப்படிப்பட்ட துரோகங்களையும் பாவங்களையும் செய்துவிட்டு இங்கு எத்தனையோ பேர் நடமாடும் பொழுது எனக்கென்ன நான் சிறு சிறு தவறுகளை தானே செய்கிறேன் என்று நீ சொல்லிவிடலாம் ஆனால் அதுவெல்லாம் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது நீ மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது கூடாது விளக்கேற்றுகிறாய் வீட்டில் தீபம் ஏற்றுகிறாய் எப்பொழுதும் தீப தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பிக்கிறாய் இதுவெல்லாம் யாருக்காக செய்கிறாய் அப்படியானால் அந்த இடத்தில் தெய்வம் இருக்கிறது என்பது உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா நீ செய்கின்ற காரியங்களும் தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா நீ நல்லது செய்தால் மட்டுமே தெய்வம் உன்னை பார்க்கும் என்பது கிடையாது நீ செய்கின்ற தவறுகளையும் தெய்வம் பார்க்கும் என்பதனை மறக்கக்கூடாது நீ என்ன தவறுகளை செய்தாலும் அந்த தவறுகளை தெய்வம் என்னவென்று கேட்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது இத்தனை நாளும் இத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்தது போல இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் நடத்தி தருவேன் ஒரு தவறான பழக்கத்தினால் ஒருவரினுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பெறுகிறது என்றால் அது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் இது போன்ற ஒரு பழக்கம் நமக்கு எப்பொழுதும் இருக்கக்கூடாது என்பது ஆனால் அதையும் பார்த்துவிட்டு தவறு என்று அவனை குற்றம் சொல்லிவிட்டு நானும் அதைத்தான் செய்வேன் என்று ஒருவர் சொல்லி தெரிகிறார் என்றால் நாளை அவர்களுக்கும் இதே நிலைமைதான் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது தன்னைச் தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எப்பொழுதுமே நமக்கு கற்றுக்கொடுக்கின்ற கொடுக்கின்ற பாடத்தை நாம் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் அதை விடுத்து மற்றவர்களுக்கென்றால் அறிவுரை சொல்வது தனக்கு என்றால் நியாயம் தேடுவதுமாக இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி என்ன கொடுத்தாலும் அது உனக்கு புரிந்து விடுவது கிடையாது ஒரு தீய பழக்கத்தினால் ஒரு உயிரையே இழக்க நேரிடுகிறது அவர்களுக்கு தெரியும் இது நம் உயிரை கொல்லும் என்று இது நமக்கு நிச்சயமாக வாழ்க்கையை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று ஆனால் தெரிந்தும் அதை கைவிட முடியாமல் அதன் பின்னால் தான் செல்கிறார்கள் இவர்களினுடைய இறுதிச் சடங்கில் நிற்கின்ற மனிதர்களும் இதை பார்த்து கற்றுக்கொள்வார்களா என்று பார்த்தால் அவர்களும் இதைத்தான் செய்கிறார்கள் வாழ்க்கை முழுமைக்குமே தன்னை பற்றிய கவலைகள் மட்டுமே தன்னுடைய சுயநலம் மட்டுமே இவர்களுக்குள் இருக்கிறது நம்மை நம்புகின்றவர்களை நாம் எப்படி பார்த்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லை நம்மை இருப்பவர்களை நாம் எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து வர வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லை இல்லை என்றால் நான் இப்படித்தான் என்னுடைய எண்ணங்கள் இப்படித்தான் என்னுடைய செயல்கள் இப்படித்தான் என்ற எண்ணம் ஒருவருக்குள் முழுமையாக இருக்கும் பொழுது யாரை பற்றியும் கவலைப்படாத குணம் இருக்கும் பொழுது அவர்கள் எப்பொழுதுமே தனக்காக மட்டும் தனித்துத்தான் வாழ வேண்டும் இதனை மறக்கக்கூடாது அடுத்தவர்களின் வாழ்க்கையையும் சேர்த்து அழிக்கக்கூடாது இதனை புரிந்து கொண்டால் அது போதும் எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற பாடங்களை கற்றுக்கொண்டு அதிலிருந்து தன் வாழ்க்கையை மீட்டெடுத்த பிள்ளைகள் இங்கு ஏறாலும் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி ஒருபொழுதும் நாம் பயன்படுத்தாமல் விட்டுவிடக்கூடாது மீண்டும் இது போன்ற ஒரு விஷயம் நமக்கு நடக்காது அப்படி நடந்தாலும் நாம் அதனை ஏற்றுக்கொள்ள மனநிலையில் இருப்போமா மாட்டோமா என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவை எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் இது எல்லாமுமே உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய் நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையின் நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லட்டும் நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கட்டும் என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் எண்ணி நீ கலங்காதே உனக்கென்று நான் சொல்வது எல்லாமும் கருப்பன் உன் வாழ்க்கைக்காக உன்னுடைய நன்மைக்காக சொல்வது என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவிற்கு வந்துவிடும் நான் உன்னை தேடி வருவதற்கான காரணமும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும் பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டும் என்ற ஒரு துணிவோடு நிற்கும் பொழுது அந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் பெற்றிட வேண்டுமல்லவா இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டுமல்லவா நமக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற சிறு சிறு வாய்ப்புகளையும் நாம் விட்டுவிட்டோமானால் சிறு சிறு விஷயங்களையும் நாம் தொலைத்து விட்டோமானால் அதன் பிறகு நமக்கு நடப்பது எதுவுமே நன்மையை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நல்ல பலனை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் இருந்து உனக்கு என்ன தர எண்ணுகிறேன் என்பதனை உணர்ந்து இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு ஏற்றது போல நீ மாற்றிக்கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக தெய்வத்தின் அருளால் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று புரியும் தெய்வம் நின்று உன் வாழ்க்கையில் தருவது ஒவ்வொன்றும் உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும் சட்டென்று எதை ஒரு முடிவுக்கு கொண்டு வராமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்ற கவனம் கொண்டு நீ இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு என்னவென்று புரிந்துவிடும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களையும் நிச்சயமாக உன்னால் அடையாளம் கண்டுவிட முடியும் நாம் இருக்கும் காலம் நிச்சயம் கருப்பன் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற காலம் கருப்பனின் அன்பு நமக்கு எதையும் தருகின்ற காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது உனக்காக நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே என்னவென்று நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் நம்பிக்கை என்ற ஒன்றை நீ எப்பொழுதுமே உன் கையில் எடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் மன உறுதியோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக உன் கண்களுக்கு என்னவென்று தெரிந்துவிடும் இத்தனை காலமும் கருப்பன் உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுத்திருக்கின்றேன் உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் என்னவென்று நான் சொல்லி கொடுத்திருக்கின்றேன் அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து கலங்காமல் கருப்பன் காட்டிய பாதையில் நீ சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டும் கருப்பன் காட்டிய பாதையில் நீ மனநிறைவோடு என்னவென்று இருந்திருக்க வேண்டும் தவறு ஒரு பக்கம் நடக்கும் பொழுது அந்த தவறை கண்டு தன்னை தானே திருத்திக் கொள்வதை விட நீயும் அதே தவறை செய்கிறாய் என்றால் கருப்பனுக்கு உன் மீது கோபம் வராமல் இருக்குமா இது வாழ்க்கை கொடுக்கின்ற பாடம் அந்த பாடத்தை நாம் எப்பொழுதுமே சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் அறிவேன் உன்னை தேடி எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நான் அறிவேன் அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா இதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா உன்னுடைய உணர்வுகள் இந்த கருப்பனை உண்மையாகவே தேடுகிறது என்றால் நிச்சயமாக கருப்பன் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே நம்பிக்கை கொண்டவர்களை ஏமாற்றுவதும் நல்லது செய்கின்றவர்களுக்கு துரோகம் செய்வதும் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னை நிம்மதியாக இருக்க விடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்கின்ற எண்ணத்தோடு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது நம்மை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக கேள்வி கேட்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது உன்னால் மற்றவர்களுக்கு வருகின்ற இடைஞ்சல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை நிச்சயமாக நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை மறக்கக்கூடாது இத்தனை காலமும் கருப்பனின் வார்த்தைகளுக்கும் கருப்பனின் சொல்லுக்கும் கட்டுப்பட்டு என் பிள்ளை நீ நடந்து வருகிறார் இனிமேலும் உனக்கு இது போன்ற எந்த கஷ்டங்களையும் வரவிடாமல் கருப்பன் உன்னை இதிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் நல்ல நிலைகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் உனக்குள் நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கடந்து நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை எடுத்துச் சொல்லும் ஒரு இழப்பு நடப்பதை பார்த்து விட்ட பிறகும் நாம் அந்த தவறை செய்யக்கூடாது என்றுதான் கருப்பன் சொல்கின்றேன் நான் எதை பற்றி பேசுகிறேன் என்பது நிச்சயமாக இந்த தவறை செய்கின்ற பிள்ளைகளுக்கு நன்றாகவே புரியும் தன் உடலை கெடுத்து தன்னுடைய மனநிலையை கெடுத்து தன்னுடைய குடும்பத்தையே நடுத்தருவிற்கு கொண்டு வரும் இந்த தீய பழக்கத்தை விட்டுவிட்டால் போதும் நிச்சயமாக பலரின் குடும்பங்களும் சந்தோஷமாக இருப்பதை நம்மால் காண முடியும் பல பிள்ளைகளினுடைய வாழ்க்கையும் நல்ல நிலைக்கு திரும்புவதை நம்மால் பார்க்க முடியும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எங்கு நடக்கிறதோ அந்த இடத்தில் கவனம் வேண்டும் அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய புரிதல் வேண்டும் எப்பொழுது என்ன நடக்கும் என்பதனை யாராலும் கணிக்க முடியாது அவர்களின் காலம் எதுவரையிலும் என்று அவர்களால் நிச்சயமாக ஒருபோதும் சொல்லிவிட முடியாது சட்டென்று ஒரு நொடியில் மிகப்பெரிய இழப்புகளை அது கொடுத்துவிடும் தான் செய்த இந்த தவறு தன் வாழ்க்கையை பறித்து விட்டது என்பதனை நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் புரிந்து கொண்டு இவர்கள் கலங்கும் பொழுது திரும்பி பார்த்தால் அந்த இடத்தில் இவர்களுக்கு எதுவுமே இருக்காது இந்த வாழ்க்கையில் எதுவுமே மிச்சம் இருக்காது என்பதனை தெரிந்து கொள்வார்கள் வாழ்க்கை ஒவ்வொரு அனுபவங்களையும் கொடுக்கும் பொழுதும் அது அவரவர்களுக்கு சரியான பாடத்தை தரும்பொழுதும் தெய்வத்தை சற்று உற்ற நோக்கி பார்த்தால் புரியும் இது தெய்வம் கொடுக்கின்ற விஷயம் என்பது இதுவெல்லாம் புரிந்து கொண்ட மனிதர்கள் இனிமேல் எந்த தவறுகளையும் செய்துவிட மாட்டார்கள் தவறு செய்துவிட்டு தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்லி மீண்டும் அதே தவறை செய்ய நினைக்கின்றவர்களுக்கும் இந்த வாழ்க்கை இது போன்ற ஒரு பாடத்தை தான் கொடுக்கும் தன்னை நம்பியவர்களுக்கு எந்த காலத்திலும் துரோகத்தை மட்டும் செய்து என் தங்கமே இந்த கருப்பணி ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.